ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஓணம் ஓணம் பண்டிகை பற்றி பார்க்கலாம் மற்றும் ஹயக்ரீவ ஜெயந்தி எல்லாவற்றையும் பார்த்து சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடியது ஓணம் பண்டிகை. இந்த ஓணம் பண்டிகை கேரளா மாநிலத்தில் மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா, பாரம்பரியமிக்க திருவிழா, மிகவும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். இதற்கு ஒரு சின்ன புராண கதை உண்டு, அதையும் சொல்லிவிடலாம். அதாவது மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுக்கிறார். எடுத்து மகாபலி கிட்ட வந்து மூன்று அடி மண் யாசகம் கேட்கிறார். மகாபலியும் தரேன்னு சொல்லிவிட்டார். உடனே மகாவிஷ்ணு ஓரடியால் இந்த உலகத்தை, ஈரடியால் மேல் உலகத்தை அடைந்து விட்டார். மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே என்று கேட்க மகாபலி தன் சிரசை காட்டுகிறார். பகவான் அவர் சிரசில் காலை வைத்து அந்த மகாபலி பாதாளத்துக்கு அனுப்பி விடுகிறார். இது புராண கதை. அப்போது அந்த மகாபலி ஒரு வரம் கேட்கிறார் சுவாமியிடம். பகவானே, ஆண்டுதோறும் என்னுடைய மக்களை நான் காண வேண்டும், அதற்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் என்பதற்கு அந்த வரம். சரி, அந்த வரம் தந்தருளும், நீ ஆண்டுக்கு ஒரு முறை வந்து நீ உன்னுடைய மக்களை காணலாம் என்று சொல்ல, அதுபோல் மகாபலி இந்த திருவோண நட்சத்திரத்தில் வந்து தன்னுடைய மக்களை சந்திக்கிறார். அந்த மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கும் விதமாகத்தான் இந்த ஓணம் பண்டிகை அமைந்துள்ளது. வருடந்தோறும் திருவோண நட்சத்திரத்தன்று, ஆவணி மாத திருவோண நட்சத்திரம் அன்று அவர் வந்து தன்னுடைய மக்களை சந்திக்கிறார் என்பது ஐதீகம். மேலும் அன்று பார்த்தோமான அன்று ஹயக்ரீவ ஜெயந்தி. ஹயக்ரீவரும் இந்த ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தில் தான் ஹயக்ரீவ ஜெயந்தி நடைபெற்றது. ஆக இந்த திருவோணத்தில் அவரையும் வணங்க வேண்டும், ஹயக்ரீவரையும். ஏனென்றால் ஹயக்ரீவர் தான் கல்விக்கு அதிபதி, கல்விக்கு தேவதை சரஸ்வதி. அந்த சரஸ்வதிக்கே குரு தான் இந்த ஹயக்ரீவர். எனவே இவரை வணங்க வேண்டும். நல்ல இவரை வணங்கினால் நல்ல அன்றைய மாணவர்கள் இவரை வணங்கினால் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கலாம். ஞானமும் கல்வியும் நல்ல செல்வமும் எல்லாமே இவரை வணங்கினால் கிடைக்கும். ஹயக்ரீவரை வணங்கக்கூடிய நாட்கள் புதன் வியாழன். அன்று ஆவணி மாதம் திருவோணம் அன்று பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு அன்று ஹயக்ரீவ ஜெயந்தி. எனவே அன்றைய தினம் இந்த ஹயக்ரீவரை வணங்கி ஒரு ஏலக்காய் மாலை, வீட்டில் ஹயக்ரீவர் படம் இருந்தால் பரவாயில்லை, ஹயக்ரீவர் படத்துக்கு ஒரு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடலாம். சிலர் வீட்டில் ஹயக்ரீவர் விக்கிரகம் கூட இருக்கும், அது அது கூட மாலை சாற்றி பொட்டு வைத்து நாம் வழிபட வேண்டும். ஹயக்ரீவரை மறவாமல் வழிபட வேண்டும். ஏனெனில் அன்று அவருடைய பிறந்த நாள். இவருக்கு ஒரு புராண கதை சின்னதாக உள்ளது. அதாவது வேதத்தை மீட்க அசுரர்களுடன் போரிட்டு மகாவிஷ்ணு அசுரருடன் போரிட்டு அந்த வேதத்தை மீட்டு பிரம்மாவிடம் ஒப்படைக்கிறார். மீண்டும் சிருஷ்டி தொடங்க வேண்டும் என்பதற்காக மிக உக்கிரமாக இருக்கிறார் மகாவிஷ்ணு. அப்போது லட்சுமி மகாலட்சுமி வருகிறார், அருகில் வருகிறார். அப்போது பகவான் ஆனந்தம் அடைந்து அந்த மகாலட்சுமி தன் மடியில் அமர வைத்துக் கொள்கிறார். எனவே அவர் லட்சுமி ஹயக்ரீவர் என்று போற்றப்படுகிறார். மிகவும் ஒரு சிறப்பான கடவுள். கல்விக்கே ஒரு சிறந்த கடவுள் யாரென்றால் ஹயக்ரீவர் தான். ஹயக்ரீவரை வணங்கி நாம் வித்தையை பயிலத் தொடங்கினால் நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும், ஞானம் உண்டாகும். அவருடைய பெயரை சொல்லி நாம் வழிபட வேண்டும். ஞானானந்தம் தேவம் நிர்மல ஸ்படிக கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே என்று சொல்லி அவரை வழிபட வேண்டும். அவரை வழிபட்டால் நமக்கு ஏராளமான சிறப்புகள் உண்டாகும். அது மட்டுமல்ல, அன்று திருவோண விரதம், பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடுவது ஒன்று. அதன் பிறகு பிரதோஷம். ஆக அன்றைய பதினைஞ்சு ஒன்பது செப்டம்பர் பதினைஞ்சு ஞாயிறு அன்று ஏராளமான விசேஷங்கள் உள்ளன. அன்றைய தினம் எல்லா தெய்வங்களையும் நாம் வழிபடணும். மிகவும் சிறப்பான ஒரு தினம் பிரதோஷம், ஹயக்ரீவ ஜெயந்தி, திருவோண விரதம், ஓணம் பண்டிகை எல்லாமே அந்த ஒரே நாளில் அமைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பு வந்து.